ஜெகத்குருவே சரணம். ஒரு ஏழை ஒருத்தர் இருந்தாருங்க. எப்படியாவது தானும் தன்னுடைய குடும்பமும் மிக பெரிய அளவில் உயர்ந்து இந்த சமூகத்திலும் சமுதாயத்திலும் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நீண்ட காலமாக ஒரு ஆசை. எப்படியாவது குடும்பத்தை முன்னேற்றிடணும், தான் உயர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவுமே உண்டு. மற்றவர்களை பற்றியெல்லாம் அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. இது நியாயம் தானே இது. அவர் என்ன பண்றாரு, எவ்வளோ கஷ்டப்படுறார் வாழ்க்கையில, ஆனால் அந்த கஷ்டத்திற்கு உண்டான எந்த பலாபலனும் அவருக்கு கிடைக்கவில்லை. எத்தனையோ தெய்வத்தை வேண்டாரு, எத்தனையோ கோயிலுக்கு போறாரு, நல்ல காலம் பிறக்கவில்லை. இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு காட்டு வழியா ஒரு பாட்டு பாடி நடந்துட்டு போயிட்டே இருக்கார். அந்த நேரம் பார்த்து எதிரில் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வரும்போது இவருக்கு ஒரு யோசனை தோணுது, சரி நம்முடைய கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்லலாம். அர்ஜுனர் இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு, ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் நமக்கு உண்டான உதவிகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது அங்கே போய் நிற்கிறார். சுவாமி, நான் ரொம்ப ஏழை, கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவிகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்குறார். அவர் கேட்கும்போது அர்ஜுனர் என்ன பண்ணுறாரு, யோசிக்கவே இல்லை. ஒரு பொற்கிழி எடுத்து அது ஃபுல்லாக தங்க நாணயங்கள் இருக்குது. அந்த தங்க நாணயங்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த சின்ன பை அதை வந்து அவர்கிட்ட தர, இதை வச்சுக்கோ அப்படின்றார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. பக்கத்தில் வந்து கிருஷ்ணர் இதை பார்த்துட்டே இருக்கார். இதை வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இந்த ஏழை அதே காட்டு வழியாக நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கார். பாட்டு பாடினே போறாரு. போகும்போது பார்த்தா எதிரில் ஒரு திருடன் வந்து டாய் நில்லுன்றான். என்னன்னு கேட்கும்போது, நீ கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை கொடு அப்படின்னு கேட்குறான். இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தெரியாம, இல்லை என்கிட்ட பணன்றார். இல்லை, நீ இப்போதான் வாங்கிட்டு வந்த, நான் அதை பார்த்தேன், அதை கொடு அப்படிங்கிற. கடைசியில் வலுக்கட்டாயமாக அவர் கையிலிருந்து அதை பிடுங்கி எடுத்துட்டு போயிடுறான் திருடன். இது என்ன செய்யறதுன்னு இந்த ஏழைக்கு தெரியல. கவலைப்படுறார். கை கட்டியது வாய் கட்டலையே, நம்ம என்ன பண்றதுன்னுட்டு அப்படியே கவலையாகவே வீட்டுக்கு வந்து படுத்து உறங்கிடுறார். இரவு முழுக்க உறங்கினாலும் சரியா தூக்கம் வரல அவருக்கு. எப்படா பொழுது விடியும், வேற ஏதாவது ஒரு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்றார். மறுநாள் அதே மாதிரி அதே காட்டு வழியாக வர்றார். அதே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வரும்போது போயிட்டு அழறார். சுவாமி, இந்த மாதிரி நேற்று நீங்கள் கொடுத்ததை நான் எடுத்துட்டு போனேன், ஒரு திருடன் வந்து என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டான் சுவாமி, நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்றார். உடனே அர்ஜுனன் என்ன பண்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ட்டு ஒரு விலை உயர்ந்த ஒரு மாலை, அந்த மாலையை அவர்கிட்ட தரார். இந்தா இதை வச்சுக்கோ, இதை வைத்து பிழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தரார்.
ரொம்ப சந்தோஷமா கிடைச்சிருச்சு நமக்கு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா வரான். இந்த முறை நாம் கவனமாக இருக்கணும். அந்த ஏழையோட சிந்தனை, சென்ற முறைதான் நாம் தவற விட்டு விட்டோம், இந்த முறை நாம் எந்த தவறுகளும் செய்யாமல் ரொம்ப கவனமாக இருந்து இதை பாதுகாத்து நாமும் நம்முடைய குடும்பமும் மிக உயர்ந்த உச்சஸ்தாயிக்கு வந்துவிட வேண்டும், ஒரு உச்சத்தில் அமர வேண்டும், செல்வந்தனாக மாறிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அதை கொண்டு வந்து தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல், மனைவி தூங்கிட்டு இருக்காங்க, மனைவிக்கும் தெரியாமல் அதை எடுத்து பரண் மேல் இருக்கக்கூடிய ஒரு பானையில மறைத்து வைக்கிறார். மறைத்து வச்சுட்டு பானையை பார்க்குறாரு, பானை மேலே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா படுத்து தூங்கிடுறார். மறுநாள் பொழுது விடுகிறது. இவங்க மனைவி என்ன பண்றாங்க, ஆற்றுக்கு சென்று தண்ணி எடுத்துட்டு வரணும். தண்ணி எடுத்துட்டு வரலான்னு இவர்கள் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அந்த பானையை போய் பார்க்குறாங்க. அந்த பானை உடைந்து விட்டிருக்கிறது. இவங்க எப்பவுமே எடுத்துட்டு போற பானை அது. ஐயோ, பானை உடைஞ்சிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி பரவாயில்ல, பரண் மேல் தான் இன்னொரு பானை இருக்கிறதே, அந்த பானையை நாம் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பரண் மேல் இருக்கின்ற அந்த பானையை எடுத்துக்கொள்கிறார் அவருடைய மனைவி. அவருக்கு தெரியாது அதில் தன்னுடைய கணவன் அதனுள் ஒரு விலை உயர்ந்த ஒரு மாலையை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அதை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு ஆற்றங்கரைக்கு செல்கிறார்கள். தண்ணீர் நிரப்புகிறார்கள். நிரப்பி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பொழுது விடிந்து கொண்டிருக்கிறது. அந்த விடிந்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் இந்த ஏழை தான் வைத்த பொருள் வைத்த இடத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்க்குறாரு. மேலே பார்த்தா பானையை காணவில்லை. அப்படி திரும்பி பார்த்தா அந்த அம்மா தண்ணீர் நிரம்பிய பானையோடு வந்து கொண்டிருக்கிறார். ஐயோயோ போச்சே அப்படின்னு நினச்சிட்டு இது உள்ளே இருந்த அந்த மாலை இருந்ததை எங்கன்னு கேட்குறான். அந்த அம்மாவுக்கு தெரியாது, நான் பார்க்கவில்லை, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னுட்டு இந்த ஏழை ரொம்ப வருத்தத்துடன் நம் விதிவசத்தால் நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு அதே காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அதே போல அர்ஜுனரும் கிருஷ்ணரும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பக்கமாக இருந்து. இந்த ஏழைக்கு வந்து அவர்கள் முன்னால் விழிப்பதற்கே பார்ப்பதற்கே இவருக்கு விருப்பம் இல்லை. ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார். ஒளிஞ்சிட்ட உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் நடந்து வராங்க. நடந்த உடனே அர்ஜுனர் பார்த்துடுறாரு. ஏன் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை சுவாமி நான் வரல அப்படிங்கிறார். இங்கே வா அப்படிங்கிறார். வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சுவாமி 2 முறை நீங்கள் கொடுத்தீங்க, என்னுடைய வாழ்வு வெளிச்சமாகும் வசந்தமாகும், ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு நான் போனேன். ஒரு முறை திருட வந்து எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த முறை வீட்டில் வச்ச என் மனைவியை திரும்பிட்டு ஆத்தங்கரையில் போட்டா என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அழறார்.
அப்ப கிருஷ்ணரை வந்து அர்ஜுனர் பார்க்கிறார். எந்த அர்த்தத்தோட, என்ன கிருஷ்ணா இப்படி நடக்குது அப்படிங்கிற சொல்லாமல் சொல்லக்கூடிய வார்த்தை பொதிந்த அந்த கண்களுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த நிலைமையை உணர்ந்து கொண்டு ஒரே ஒரு நாணயம், அந்த ஒரு நாணயத்தை எடுத்து அர்ஜுனரிடம் கொடுத்து இதை அவரிடம் கொடு அப்படின்றார். அர்ஜுனருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இந்தா இதை வைத்துக்கொள் அப்படின்னா ஏழைக்கு பெரிய சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. ஏன்னா போன முறை கொடுத்தது பொற்கிழி, அதுக்கப்புறம் கொடுத்தது ஒரு விலை உயர்ந்த மாலை, இப்போ ஒத்த நாணயம். இந்த ஒத்த நாணயத்தை வச்சு என்ன பண்ணுறது, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கி கொண்டு ஒரு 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 ஆர்வம் இல்லாமல், ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை, ஏதோ ஒன்று போகிற போல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்கார். பெரிய சுவாரஸ்யம் இல்லை அவருக்கு. அப்போ ஒரு ஆற்றங்கரையின் ஓரம் ஒரு மீன்பிடி தொழிலாளி மீன் பிடித்து விற்று கொண்டிருக்கிறார். மீன்கள் எல்லாம் விற்று தீர்ந்து விட்டது. ஒரே ஒரு பெரிய மீன் இருக்கிறது. அந்த மீனை கரையில் போட்டு விற்பதற்காக வாடிக்கையாளரை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப இவர் என்ன பண்றார், பார்க்கறாரு, அந்த மீன் துடிக்குது. இந்த ஏழைக்கு என்னாச்சு, இந்த ஒரு நாணயத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஒரு மீனையாவது நம்ம காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒற்றை நாணயத்தை அந்த மீன் பிடிப்பவரிடம் கொடுத்து, இந்த மீன் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அவரும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த நாணயத்தை வாங்கி அந்த மீனை கொடுக்கிறார். அந்த மீன் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. அந்த மீனை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய தொட்டி போன்ற ஒரு அமைப்பு, ரொம்ப சிறிய தொட்டி, அதற்குள் எடுத்துட்டு போய் விடுறார். மீனும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறது. சிறிது நேரத்தில் அது தன்னுடைய வயிற்றிலிருந்து அந்த மாலையை கக்குகிறது, வெளியே தள்ளுது, வெளியே தள்ளுது. அந்த மாலையை பார்த்த உடனே இந்த ஏழைக்கு சந்தோஷம், இந்த மாலை அர்ஜுனர் அன்று நமக்கு கொடுத்த மாலை ஆயிற்றே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகறார். இந்த தகவல், இந்த செய்தி, இதெல்லாம், இந்த நிகழ்வுகளை எல்லாம் தொலை தூரத்திலிருந்து அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாலையை ரொம்ப சந்தோஷமா கிடைச்சிச்சேன்னு எடுத்துட்டு இந்த ஏழை என்ன பண்றாரு, கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சு, அகப்பட்டுடுச்சு அகப்பட்டுடுச்சுன்னு சொல்லி சந்தோஷ மிகுதியால் சத்தம் போடுகிறார். அந்த நேரம் பார்த்து அந்த வழியாக அன்று திருடிய அந்த திருடன் சாவகாசமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறான். அவன் என்ன பண்றான், ஐயோ நம்ம மாட்டிட்டோம் போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அன்று திருடிய அந்த பொற்கிழி அப்படியே தான் இருந்தது, அதை கொண்டு வந்து இந்த ஏழையினுடைய காலடியில் போட்டுவிட்டு, ஐயா என்னை விட்டுவிடு, நான் சென்று விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலிருந்து ஓடி விடுகிறான். இப்ப அவருக்கு அந்த மாலையும் கிடைத்து விட்டது, அந்த தங்க பொற்கிழியும் கிடைத்து விட்டது. சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார்.
அர்ஜுனர் கேட்கிறார் கிருஷ்ணர்கிட்ட, என்ன கிருஷ்ணா இது, எனக்கு ஒன்றுமே புரியல. 2 முறை நான் அவனுக்கு விலையுயர்ந்த மாலை ஒரு முறையும் இன்னொரு முறை தங்க காசுகள் அடங்கிய பொற்கிழியும் கொடுத்தேன். 2 முறையும் அவனுக்கு தோல்வியாகியது. ஆனால் நீங்கள் கொடுத்த அந்த ஒற்றை நாணயம் எவ்வாறு இவ்வளவு பெரிய மாற்றங்களை கொடுத்து இழந்தவைகளை மீண்டும் அவனுக்கு கொடுக்க வைத்து சந்தோஷத்தை எப்படி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்றார், அர்ஜுனா, நீ 2 முறை கொடுத்தாய். நீ 2 முறை கொடுத்த அந்த விலையுயர்ந்த பொக்கிஷங்கள் இரண்டுமே அவன் தனக்காக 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 மட்டுமே, தான் உயர்வுக்காக மட்டுமே, தன் குடும்பமும் தானும் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் பெறப்பட்டவை. அதனால் அது அவனுக்கு நிலைக்கவில்லை. இது அவனுடைய கர்மா. ஆனால் மூன்றாவது முறையாக நாம் கொடுத்த அந்த ஒற்றை நாணயம் அது மற்ற உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் அவன் அந்த ஒற்றை நாணயத்தை செலவழித்தான். அவனுடைய அந்த எண்ணமே அவனுடைய கர்மாவை மாற்றி அனைத்தும் அவனுடைய விதி வசத்திற்கு உட்பட்டு அவன் இழந்த அந்த மாலை அந்த மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வரவும் இவன் அகப்பட்டு விட்டது அகப்பட்டு விட்டது என்று சொல்ல சொல்ல அந்த திருடன் அந்த வழியாக செல்லும் பொழுது அந்த பொற்கிழியை கொண்டு வந்து இவனுடைய காலடியில் போட்டுவிட்டு சென்று விட்டான். மற்றவர்களுக்காக அவன் சிந்திக்கும் பொழுதும், மற்றவர்கள் நன்மைக்காக அவன் வாழும் பொழுதும் அவன் கர்மாக்கள் திருத்தி அமைக்கப்படும், மாற்றி அமைக்கப்படும். இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. அப்ப இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, மற்றவர்களுக்காக ஏதோ ஒரு விதத்தில் நாம் உபகாரம் செய்யும் பொழுதும் உதவிகள் செய்யும் பொழுதும் நம்மால் முடிந்தது அது செய்யும் பொழுதும் நிச்சயமாக அவைகள் நம்முடைய கர்ம கணக்கில் எடுக்கப்பட்டு நாம் அடைய வேண்டிய துன்பங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய ஏதாவது ஒரு சிக்கல்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட நாம் செய்திருக்கக்கூடிய அந்த தர்மங்கள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி உயர வைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய தத்துவம். நிச்சயமா நாமும் நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு தயங்காமல் செய்ய வேண்டும். சிந்திக்கவே கூடாது. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு உதவியும் மற்றவருக்கு gururajar ஆல் கணக்கிடப்படுகிறது. நாம் அடிக்கடி சொல்வோம், ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற நாமத்தை சொல்லி ஒருவருக்கு ஒரு உதவியை செய்யுங்கள். எந்த உதவியாக இருந்தாலும் சரி, எந்த உதவியாக இருந்தாலும் சரி. உதவின்னு ஒன்று கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்துதான் உதவிகள் செய்யணும் அப்படின்னு கிடையாது. சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு கை கொடுக்கக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதுதான் உதவி. அப்பேற்பட்ட உதவிகள் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சாதாரணமாகவே அதை செய்யும் பொழுது கர்ம கணக்கில் எழுதப்படக்கூடிய அந்த நிகழ்வுகள் gururajarஉடைய நாமத்தால் அவரின் பெயரை சொல்லி நாம் அதனை செய்யும் பொழுது இரட்டிப்பு பலனை தந்து உங்களை வாழ்வின் உச்சத்தில் அமர வைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.